வணக்கம். உலகம் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். ஒரு துக்க நாள் என்றே 22ஐ சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு மாபெரும் கவிஞன் மறைந்து விட்டான். ஆனால் அவனுக்கு உரிய நிறைந்த பெருமைகள் கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. கொஞ்சம் முன்னே அவரை முந்திக்கொண்டு சிறப்பித்திருக்கலாம் தமிழக அரசு, அல்லது அவர் இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்து அதற்குரிய பெருமையை நம்முடைய முதல்வர் கையால் பெற்றிருக்கலாம். அத்தகைய தகுதி வாய்ந்தவர். எனக்கு தெரிந்து நானே ஒரு பெருங்கவிஞன், பெரும்புலவன் என்று பட்டம் வாங்கி சாதனை விருதுகள் பெற்றிருக்கிறேன். ஆனால் அவரை நான் மிக மதிக்கிறேன். இதற்கு முன்னும் இதற்கு பின்னும் இருந்த ஒரு சில பன் நிறை திறன் கொண்ட கவிஞர்களில் ஈரோடு தமிழன்பனுக்கு இணையாக யாரும் கிடையாது. பல நானும் அப்படி செய்யுட்களில் செய்திருக்கிறேன் என்றாலும் என்னையும் மிஞ்சிய சாதனைகள் படைத்த சரித்திர நாயகர் அவர். அமைதியுறட்டும் ஆருயிர் என்று அன்னை தமிழ் வேண்டி கேட்டுக்கொள்வதோடு அவரை பிரிந்து வாடும் குடும்பங்களுக்கும் அறிவு குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் போன்று ஒரு உழைப்பாளி 92 வயதில் மறைந்தார் என்றாலும் அந்த 104 ஆண்டுகள் சாதனையை செய்து வாழ்ந்தவர். அவருக்குரிய மரியாதை இன்னும் கிடைத்திருக்க வேண்டும் இந்த தமிழ்நிலத்தில் என்று கூறி அவரை வணங்கி அவர் உயிர் அமைதியுற வாழ்த்தி அவரை போன்ற ஒரு பெரும்புலவன் பெருமையடைகிறேன் என்று கூறி அவர் என்னுடைய அறக்கட்டளை திறப்பு விழாவுக்கு வந்து பெருமை சேர்த்தவர் என்ற முறையிலும் வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம். உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.